கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு தன்னம்பிக்கை கவிதை தான் பார்க்க போறோம். அதாவது நம்மளை உத்வேகப்படுத்தக்கூடிய ஒரு கவிதையை தான் பார்க்க போறோம். இதை எழுதுனது யாருன்னா மு.மேத்தா. இந்த கவிதையோட தலைப்பு என்னன்னா இளைய தோழனுக்கு. மு.மேத்தா எழுதிய இளைய தோழனுக்கு அப்படிங்கிற இந்த கவிதையை நாம பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். நட, நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட, பாதங்கள் நடக்க தயாராயிருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும். கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கை குழந்தைகள் அல்ல. ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கை குலுக்கிக் கொள். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. நட, நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட. இந்த கவிதை உங்களுக்கு புது உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கும் நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.